இந்த நாட்டை மெல்ல மெல்ல முன்னேற்றுகிற பணியை ஜனாதிபதி அவர்களும் அமைச்சரவையும் நாங்களும் பொறுப்பேற்று செய்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு அங்கமாகத்தான் இந்த ஆலயத்துக்கான இந்த வீதி கோரப்பட்டு இன்று கையளிக்கப்படுகிறது. இந்த வீதியை பயன்படுத்துகிற மக்கள் சிறப்பாக நன்மை அடைவார்கள் நம்புகிறோம். அந்த அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்தும் இந்த நாட்டை முன்னேற்ற வேண்டும். மாவட்டத்துக்கு பல வீதிகள், போக்குவரத்து பிரச்சனைகள் அதிகம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வமும் அவாவும் அவருக்கும் எங்களுக்கும் இருக்கிறது. இவற்றை தொடர்ந்தும் கொண்டு செல்ல வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது. அன்பார்ந்த திருகோணமலை மக்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த நாடு ஒரு சிக்கலான கட்டத்திலே இருந்து மீண்டு வருகிறது. தேவையான வீதிகளையும் அபிவிருத்திகளையும் செய்து கொடுக்க முடியும். முக்கியமாக சிறுபான்மை மக்கள் வேண்டி நிற்கிற அதிகாரப்பேரும் மாகாண சபை முறைமையும் அமலாக்க முடியும் என்று நம்புகிறேன். மக்கள் தான் அறிவு ரீதியான சிந்தனையோடு தூர நோக்கத்தோடு பயணிக்க போன அதற்கான முடிவுகளை நீங்கள் எடுப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த சிறிய கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற எங்களுடைய நளினகாந்தனையா என்ஜினியர், இது கலந்து கொண்ட பொதுமக்கள், எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகின்ற கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவரோடு வருகின்ற அனைவருக்கும் நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த பகுதியில் இந்த ஆலயத்துக்கு இப்படி ஒரு வீதி இல்லை என்று சொல்லி சொன்னால் நிலைமை எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். ஆகவே இந்த நல்ல கைங்கரியத்தை, இந்த ஒரு அற்புதமான வேலை திட்டத்தை எங்களுடைய திருகோணமலை மண்ணில் ஒரு புதிய சிந்தனையாக இந்த புதிய பாதை எங்களுடைய கௌரவ அமைச்சர் பந்துல குணவர்த்தன ஐயா அவர்களாலும், சிவநேசத்துரை சந்திரகாந்தன் ஐயா அவர்களாலும், கபில அத்துக்கோரள ஐயா அவர்களாலும் திறந்து வைக்கப்பட்டிருப்பது வரலாற்றின் பதிவு.